இரத்த வெள்ளத்தில் தோய்ந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தாலும் ரணங்கள் இன்னும் ஆறாத மனங்களாய் முள்ளி தந்த பேரவலத்தை மறந்து போகுமோ எம் நெஞ்சம் சிதறிக் கிடந்த உடல்கள் நடுவே சிவந்து போன எம் ஈழ நாட்களை எண்ணி அழுதிட கண்ணீரும் இல்லை எழுதிட வார்த்தைகளும் இல்லை கொத்து குண்டுகள் நடுவே திசை தெரியாது சிதறியோடி உடல் சிதறியகம் உறவுகள் எத்தனை எத்தனையோ கையிழந்து கால் இழந்து உயிரிழந்து உறவிழந்து கற்பிழந்து கதறி அழுத அந்த வலிசுமந்த நாட்கள் என்றும் நினைவு அழியா பேரினவாதமே எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நீ தோற்று போய் அடி வாங்கி ஓடிய நாட்கள் தான் அதிகம் அதனால் தான் என்னவோ நீதியற்ற உலக நாடுகளிடம் பிச்சையை கேட்டுக உறவுகளை உன் கொத்துக் குண்டுகளுக்கு இரையாக்கினாயோ பிஞ்சுகளையும் உறவுகளையும் நசுக்கி குடித்து மகண்ட புத்தமே இதுகள் இன்று கருவிலேயும் குழந்தைகளுக்கு உனை கஜுவருக்கும் வீரத்தை விதைக்கின்றோமனா ஓர் நாள் உன் தூக்கத்தை நீ தொலைப்பாய் அன்று உன் இனமே சின்னாவினமாய் சிதறிக் கிடப்பதை நீயும் காண்பாய் அதுவரை எங்கள் இலக்கிய நெருப்பை துரோகத்தால் கூட அணைத்து விட முடியாது முள்ளி வாய்க்காலில் முடித்து விட்டாய் என்று நீ எள்ளி நகையாடி ஏளனமாய் சிரித்தமைக்கு மௌனமாயின்று தலை குனிந்து நிற்கும் நந்திக்கடல் நாளை உனக்கும் பதில் சொல்லுமனா அணையாத எரிமலையாய் எம் கரிகாலன் மீண்டும் வருவான் எம் மீட்க வருவான் உன் இறுதி அத்தியாயத்தை எழுதாமல் அவன் ஒருபோதும் விழிமுட மாட்டான் இதை நீ நினைவில் வைத்துக்கொள் உணர்வுகள் தமிழா செத்து மடிந்தது போதும் முள்ளிவாய்க்கால் களமுனை உனை கூவி அழைக்குதடா அவலத்தை தந்தவனுக்கே அதை திருப்பிக் கொடு இழந்த இழப்பை மீட்டெடுக்க மீண்டும் ஒரு களம் காண்போம் வா அது முள்ளி வாய்க்கால் முற்றுப்புள்ளியில் இருந்தே தொடங்கட்டும் துரோகத்தை சாய்த்து துணிவோடு புறப்படு தமிழா படைத்திடு ஒரு வீர வரலாறு அமைத்திடு அவக்கான ஒரு தனி நாடு மாவீர செல்வங்களின்